வடகிழக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஈசானியம்னு சொல்லுவாங்க. இந்த சிலர் வந்து எப்படின்னா தேவ மூலன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது தெய்வம் குடியிருக்கக்கூடிய இடம் என்பது ஒரு கருத்து. இதனோட அதிபதி வந்து பரமேஸ்வரன். குடும்ப வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் குறிக்கக்கூடிய பகுதி இந்த வடகிழக்கு பகுதி. இந்த வீடாக இருந்தால் ஆண் குழந்தையின் வளர்ச்சியையும் ஆன்மீக சிந்தனையையும் குறிக்கக்கூடிய பகுதி இந்த வடகிழக்கு பகுதி. வியாபார நிலையமானால் அதன் வளர்ச்சி அந்த வியாபார நிலையத்தினோட வளர்ச்சியை குறிக்கும். எப்பொழுதும் இந்த பகுதியை வந்து சுத்தமாகவும் எடை குறைந்த பொருளை வைக்கும் இடமாகவே வைத்துக்கொள்ள வேண்டும். அது சுத்தமாகத்தான் இருக்க வேண்டும். இங்கு சிறிது குறைபாடு இருந்தாலும் அடிக்கடி விபத்துக்கள் வரும். அதே மாதிரி வந்து குறையுடைய குழந்தைகள் பிறப்பார்கள். கேண்டிகேப்பாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய. அதனால் அந்த பகுதியை வந்து எந்த விதமான குறைபாடும் இல்லாத அளவில் நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம். பெண்களுக்கு வந்து அந்த அந்த வடகிழக்கு பகுதியில் வந்து பிரச்சனை இருக்குமானால் அந்த வீட்டில் குடியிருக்கும் பெண்களுக்கு மென்சஸ் ப்ராப்ளம் உண்டாகும்.